நாங்க எவ்வளவோ பாத்துட்டோங்க.
பண்ணிட்டு இருக்காங்களே.
இத்தினூண்டு முட்டைக்கா போயிட்டு போறோம். நாங்க பார்க்காத ஒரு பிரச்சனையா இல்ல நாங்க நாங்க ஃபேஸ் பண்ணாத ஒரு ப்ரெஷரா எல்லாத்தையுமே நாங்க பாத்துட்டு வந்துட்டோம். நீ காட்டுற பத்து ரூபா முட்டையில நாங்க பயந்துட போறோம். ஏன்னா
தளபதி வராதனால சீமானுக்கு போட்டிருந்தோம். மற்ற ரெண்டு கட்சியும் சரியில்லைன்ட்டு இப்போ எல்லாமே இதுல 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 வரதுனால அவருக்கு கொஞ்சம் பயம் வந்துடுச்சு.
ஐயா, இது வந்து பண கொழுப்புன்றது ஃபர்ஸ்ட் இது தேவையில்லாத வார்த்தை, அரசியலுக்கு ஏற்ற ஒரு வார்த்தையே கிடையாது. ஃபர்ஸ்ட் seeman அவர்கள் மேல ஒரு இளைஞர்களுக்கு ஒரு நல்ல மரியாதை இருந்தது.
மார்ச் மாதம் அவர் ஃபுல்லாக வந்து சுற்றுப்பயணம் நடத்த போகிறாங்க. அப்போ ப்ரெஸ் மீட்லாம் கொடுக்க தான் போகிறாரு. எந்தெந்த வாய் சொல்லிச்சோ அந்த வாயெல்லாம்.
இது ஒரு பணக்கொழுப்பு அப்படின்னு seeman சொல்லியிருக்கிறாரு. vijay அவர் இப்ப தேர்தல் வியூகர்கள்லாம் எதுக்கு, அவருக்கு பணம் இருக்கிறதுனால எப்படி உடல்ல சில பேருக்கு கொழு இருக்கும், அந்த மாதிரி பணக்கொழுப்புன்னு சொல்றதை எப்படி பாக்குறீங்க?
ஐயா, இது வந்து பண கொழுப்புன்றது ஃபர்ஸ்ட் இது தேவையில்லாத வார்த்தை, அரசியலுக்கு ஏற்ற ஒரு வார்த்தையே கிடையாது. ஃபர்ஸ்ட் seeman அவர்கள் மேல ஒரு இளைஞர்களுக்கு ஒரு நல்ல மரியாதை இருந்தது. அது அவரே தேவையில்லாத தளபதியை தாக்கியோ இல்ல தளபதியை பத்தி தேவையில்லாத பேசியோ அவர் மரியாதை அவரே கெடுத்துக்கிறாரு. இன்னைக்கு ஜென்ரேஷன்ல யூத்தை ஃபுல்லா கவர் பண்றது எங்க தளபதி மட்டும்தான். இங்க பாப்பீங்க, ஏதாவது நாற்பது வயசுக்கு மேல யாருன்னா இருக்கிறாங்களா சொல்லுங்க, எல்லாமே யங்ஸ்டர்ஸ் தான். இந்த மாதிரி எல்லா ஊர்லயுமே கவர் பண்றது தளபதி மட்டும்தான். யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லா அவர் கையில வச்சிருக்காரு. அவர்கிட்ட இருந்த யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் நவுந்து வர்றதுனால அவர் பதட்டத்துல பேசுறாரு.
ம்.
மற்றபடியா இது பண கொழுப்போ ஒன்றும் அந்த மாதிரி எந்த ஒரு கான்செப்டுமே கிடையாது. எங்க தளபதி அவரோட ரூட்ல கரெக்டா இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க யார் எது சொல்றாலும் காதுல வாங்காதீங்க, உங்களோட இலக்கு என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம எலெக்ஷன்ல நம்ம சந்திக்கிறோம்.
ம்.
இவங்க பேசுற சின்ன சின்ன விஷயத்துல எங்க கொள்கை பரப்பு செயலர் நேற்று அதுக்கு பதில் கொடுத்துட்டாரு உங்களுக்கு.
ம். ம்.
நீங்க இதை அது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கணும்னு அவசியமே கிடையாது.
ம்.
இருபத்தி ஆறுல நாங்க பதில் சொல்றோம்.
இப்ப என்ன கேக்குறாங்கன்னா, vijay அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட்டாவது சந்திப்பாரா, இன்னும் ஒரு பிரஸ் மீட் கூட சந்திக்கலையே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
vijay வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண ஆள் கிடையாது. ஃபர்ஸ்ட் அவர் சில பேர் சொல்றாங்க அவர் பணியூர்ல இருந்தே வெளியே வரலன்றாங்க.
ம்.
இப்ப லாஸ்டா ஒரு டிபேட்ல நம்ம தென்னரசு அண்ணன் சொன்னாரு, தளபதியை வந்து பணியூர்ல இருந்து வெளியே வரலையான்னு. அதுக்கு நம்ம நிர்வாகி ஒருத்தர் பதில் கொடுத்தாரு, ஏன் அவரு பரந்தூர் போகும்போது அண்ணன் என்ன கோமால இருந்தாரா அப்படின்னு. ஃபர்ஸ்ட் தளபதி வந்து வெளியே வந்தா அதுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். இப்ப இன்னைக்கு ஃபங்க்ஷன்ல எங்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சார் வராரு, அவருக்கான பாதுகாப்பே இங்க இல்ல. எங்க தளபதியெல்லாம் வந்தாருன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு அந்த இடத்துல இருக்கும். அதுக்கான பாதுகாப்பு நீங்க கொடுக்குறேன்னு எனக்கு அஷூரன்ஸ் கொடுங்க.
ம்.
நாளைக்கே தளபதி வர வைக்கிறதுக்கு நாங்க ஐடியா பண்றோம்.
ம்.
உங்க சைட்ல இருந்து ஒரு அறிவிப்பு வரட்டும், தளபதி வெளியே வந்தாருன்னா பண்றோம் அப்படின்ட்டு. நாங்க எங்க சைட்ல இருந்து தளபதி கண்டிப்பா வெளியே வருவார்.
ஒய் ஒய் பிரிவு பாதுகாப்பை மத்திய அரசு இன்னைக்கு வழங்கியிருக்கிறாங்க. அது என்னன்னா, இது ரெண்டு வகையில சொல்றாங்க. ஒண்ணு வந்து மத்திய அரசு vijay அவர்களை குஷிப்படுத்துறதுக்காக அது மாதிரி தராங்க, இன்னொன்னு அதிமுக நெருக்கடி தரதுக்காக பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இந்த ஒய் பாதுகாப்ப
மத்திய அரசு ஃபர்ஸ்ட் விஜயை குஷிப்படுத்துறதுக்கு என்ன இருக்கு?
ம்.
அது ஒண்ணுமே இல்லை. vijay வந்து ஒரு அரசியல் தலைவர், அவரு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு நல்ல கரமா வந்துட்டு இருக்காரு. ஒரு வருஷம் நிறைவு பெற்றுச்சு. அடுத்த வருஷத்துல ஆட்சி நைன்டி நைன் பர்சன்ட் நாங்க தான்ற மாதிரி வந்துருச்சு.
ம்.
தளபதி தான் தமிழ்நாட்டுல தளபதியை மட்டும்தான் காப்பாற்ற முடியுன்ற நிலைமை வந்துச்சு. வேற ஆப்ஷனே இல்லை. மக்கள் வந்து இவ்வளவு நாள் எல்லா கட்சிக்கும் ஓட்டு போட்டாங்க, எல்லாமே பண்ணாங்க, எல்லாருக்குமே ஒரு அதிருப்தி இருக்கு.
ம்.
இருபத்தி ஆறுல தளபதி உட்கார்றது நைன்டி நைன் பர்சன்ட் உறுதி.
பாதி ஓட்டு பாதி போனாலும் கண்டிப்பா இவர்தான். ம்.
அந்த ஒரு பர்சன்ட் ஏன்னா எங்க தளபதியை பாக்குறதுக்கு எல்லாம் வெயிட் பண்றாங்க.
ம்
தளபதி வெளியே வந்தாருன்னா தளபதி மட்டும்தான் சிஎம், அதுல வேற மாற்று கருத்தே கிடையாது.
ஆ அவர் பேச பார்க்கணும், அவர் பேச பார்க்கணும், தமிழ்நாட்டில் பேச பார்க்கணும்.
அப்படி ஒரு ஒரு பெரிய ஸ்டாரா இருந்து இன்னைக்கு படத்துல நடிச்சுட்டு ஒரு ஜனங்களை காப்பாத்துறதுக்காக அரசியல் வர ஒரு தலைவருக்கு மேபி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கலாம்.
ஆ எங்க தமிழ்நாடே
ம்
இதுதான் தவிர மத்தபடியா இது வந்து பாதுகாப்பு கொடுத்து வந்து
என் மக்களை பட தளபதி தளபதி
முட்டைக்கு பயந்த கூமுட்டன் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்களே.
ஏங்க நாங்க எவ்வளவோ பாத்துட்டோங்க. இத்தினூண்டு முட்டைக்கா போயிட்டு போறோம்.
அண்ணா
நாங்க பார்க்காத ஒரு பிரச்சனையா இல்ல நாங்க நாங்க ஃபேஸ் பண்ணாத ஒரு ப்ரெஷரா எல்லாத்தையுமே நாங்க பார்த்துட்டு வந்துட்டோம். நீ காட்டுற பத்து ரூபா முட்டையில நாங்க பயந்துட போறோம். ஏன்னா இதெல்லாம் சும்மா அது எப்படா அவனை இது பேசுறவன் ஏதாவது ஒன்று தளபதி எதனா ஒன்று மார்க் பண்ணணும்னு பேசுறாங்க. அவங்க என்ன இன்னைக்கு பேசுவாங்க நாளைக்கு பேசுவாங்க. ஆனா எங்க தளபதி படிக்கட்டு ஏறினே தாங்கிறாரு.
அதுதான்.
ம்
ஏற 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 பேச்சுகள் வரும். ஆனா தளபதி ஏறினே தாங்கிறார்.
ம்
இருபத்தி ஆறுல தளபதி உட்காருவாரு. அப்போ அந்த அறிக்கை கொடுத்த நண்பருக்கு முட்டை இல்ல ஒரு பிரியாணியோட விருந்து நானே கொடுக்குறேன்னு சொல்லுங்க.
இல்லை, அது அவர் சொல்கிற மாதிரி தான் சொல்லணும். அவருக்கு என்னப்பா உனக்கு என்னப்பா நீ என்ன வேணால் பேசுவ அந்த மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இத்தனை வருஷமாக மக்களை மக்கள் வரி பணத்தை சுரண்டி சுரண்டி கொள்ளையடிச்சு சாப்பிட்றவங்க சா சாப்பிட்டு இருக்கிறவங்க கிட்ட மக்களை மக்களுக்கு ஒரு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு தன் சொந்த பணத்தை போட்டு செலவு பண்ணி கட்சி ஆரம்பித்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வர ஒரு மனுஷனை சரி வர வர மனுஷனை நீ இந்த மாதிரி பணக்கோப்புனா அவருக்கு வாய் கோப்பு அதிகமாகிடுச்சு. அதனால தான் இந்த மாதிரி பணக்கோப்புன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம் இப்போ தொடர்ந்து சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், இடும்பாவனம் கார்த்தி போன்றவங்களா இருக்கட்டும், தொடர்ந்து நாம் தமிழர் நாம் தமிழர் வந்து நான் தவெக குறித்து தொடர்ந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே வராங்க. விஜய் அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட் சந்திப்பாங்களா? ஒரு பிரஸ் மீட் வந்து அவரோட ஒட்டுமொத்த பிம்பமும் உடஞ்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே, எப்படி பாக்குறீங்க?
அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, என்னுடைய கடைசி படத்தை முடிச்சுட்டு என் பணியெல்லாம் முடிச்சுட்டு நான் வரேன்னு கடைசி தெளிவாக சொல்லிட்டாரு.
ஆ
திருப்பி திருப்பி அவர் வெளியே வருவாங்களா வெளியே, அதான் பணியூருக்கு வந்தாங்க, திருப்பி இருந்து வெளியே வருவாங்களா வெளியே வருவாங்களா கேட்டுனுக்குறாங்க. மார்ச் மாதம் அவர் வெளியே ஃபுல்லாக வந்து சுற்றுப்பயணம் நடத்த போகிறாங்க. அப்போ ப்ரெஸ் மீட்லாம் கொடுக்க தான் போகிறாரு. எந்தெந்த வாய் சொல்லிச்சா அந்த வாயெல்லாம் பார்க்க தான் ஆண் திறந்து பார்க்க தான் போகிறாங்க.
ம் இப்போ விஜய் அவர்கள் வந்து வெறும் ஊடகத்துல தான் அவருடைய பெத்தி பேரை ஊடகம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வருஷமா அவர் என்ன அரசியல் செஞ்சுட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல. விஜய் அவர்கள் இந்த ஒரு வருஷத்துல எந்த அரசியலும் செய்யல அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சி சொல்றாங்களே.
எல்லா அரசியலும் அவர் அவர் மூலியமாக இளைஞர்கள் நாங்கள் எல்லாருமே பண்ணிட்டு தான் இருக்கோம். களப்பணியாகவும் சரி, மக்களுக்கு நல்லது செய்தாலும் சரி, இந்த வெள்ளத்துலையும் சரி, எல்லா உதவியும் பண்ணிட்டு தான் இருக்கோம். அவங்க பார்க்காத மாதிரி, அவங்க நியூஸும் பார்க்காத மாதிரி, எதுவும் பார்க்காத மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. எல்லா உதவியும் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ கூட மாவட்ட செயலர் எல்லாமே அறிவிச்சாச்சு. இன்னும் ஒரு சில மாவட்ட செயலர் தான் அறிவிக்கணும். எல்லாருக்கும் பொறுப்பு போட்டிருக்காங்க. இப்போ பொதுக்குழு மீட்டிங் வேறு நடக்க போகுது. எல்லா பணியும் நான் இன்னும் அடுத்த நாலு மாநாடு நடக்க போகுது. இதுக்கு மேலே தான் சூடு பிடிக்கும். மார்ச் மாதம் அவர் எல்லா பணியும் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் இனிமேல் தான் நடக்க போகிறத எல்லாரும் பார்ப்பாங்க.
ம் இது இப்போ பிரசாந்த் கிஷோர் சொல்லும் போது தமிழக வெற்றி கழகத்துக்கு பதினஞ்சுல இருபது சதவீத ஓ ஓட்டு இருக்குது, வீட்டுக்கு ஒரு ஓட்டு அப்படிங்கிற இலக்கெல்லாம் சொல்றாரு. ஆனா சில பேர் இங்க வந்து நாலு சதவீத ஓட்டு தான் தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே.
சி ஓட்டர் சொன்னாங்க பதினெட்டு சதவீதம் சொன்னாங்க, லயோலா சொன்னாங்க ப பதினெட்டு சதவீதம் சொன்னாங்க. இந்த நாலு பர்சன்ட் யார் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. அப்புறம் வந்து இப்போ நீங்கள் ஒன்று கேட்டீங்க, இது டிஎம்கேக்கு ஓட்டு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கான்னு கேட்டீங்க. அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எலெக்ஷனில் இல்லை, இன்றைக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட் எலெக்ஷன் நடந்தால் கூட அவங்களுக்கு நாலு பர்சன்ட் ஓட்டு அதிகரிக்கும் தான் சொல்லியிருக்காங்க. தவிர ஸ்டேட் கவர்மெண்ட்டில் அவங்க சொல்லலை. அதை சொல்லிக்கிறேன் அவங்க.
தளபதி இருக்கிறது பண கொழுப்புலாம் கிடையாது. அவர் வந்து எப்படி சொல்றதுன்னா, இவங்க இவங்களுக்கு த- தம்பிங்க இவ்வளோ பேர் இருக்கிறோம். அ- அந்த கொழுப்பு அவருக்கு, பண கொழுப்பு கிடையாது. எங்க எங்க தம்பி இவ்வளோ பணம் இருக்கிறதுனால எங்களை நம்பி அவர் வந்து வந்து இறங்கிக்கிறார் இப்போ. அதனால அந்த கொழுப்பு தான் இருக்கே தவிர பண கொழுப்பு இல்லை. ஏன்னா அவர் சம்பாரிச்சு அவர் சம்பாரிச்சு வந்திருக்காரு. இத்தனை கோடி சம்பாதிக்கிறார். இது வரைக்கும் தமிழ் தமிழ் ஆக்டர்ல இரநூறு கோடி இரநூத்தம்பது கோடி வாங்குற ஆளு ஃபர்ஸ்ட் யாரு இவர் தான். இந்தியாவிலே இந்தியாவிலே அவர் தான், வேற யாருமே வாங்கல இப்போ. அதனால அதனால வந்து பண கொழுப்புலாம் சொல்ல முடியாது. இது எங்க எங்க கிட்ட இருக்கிற நாங்க எங்க பலம் தான் அவரு, வேற பண கொழுப்பு கிடையாது.
இப்போ இன்னொன்னு என்னன்னா, நான் தொடர்ந்து seeman அவர்கள் தொடர்ந்து vijay அவர்களை பத்தி தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்தாரு. ஏற்கனவே வந்து லாரியில் அடிபட்டு செத்துருவ அப்படின்னு சொன்னாரு. இப்போ வந்து பணக்கொழுப்பு அப்படின்னு சொல்றாரு. நாம் தமிழர் ஏன் உங்களை தொடர்ந்து அட்டாக் பண்றதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அது நண்பர் சொன்ன மாதிரி அவர் வந்து அவர்கிட்ட இருக்கிற இளைஞர்கள் ஓட்டு எல்லாமே இங்கே இந்த சைடு சாயுது. இவ்வளோ நாள் நாங்கள் வந்து சீமானுக்கு அஹ், தளபதி வராதனால சீமானுக்கு போட்டிருந்தோம், மற்ற ரெண்டு கட்சியும் சரியில்லைன்ட்டு. இப்போ அவர்கிட்ட இருக்கிற ஓட்டு எல்லாம் முக்கால்வாசி அவங்க கட்சிக்காரங்களே மாநில பொறுப்பாளர்களே வெளியே வராங்க. மாவட்ட பொறுப்பாளர், மாநில பொறுப்பாளர் எல்லாமே இதுல இதுல இதில் வரதுனால அவருக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. இவ்வளோ நாள் தம்பி வந்து நமக்கு ஆதரவாக பேசியிருந்தாரு, தம்பி வந்துருவார், நம்ம கூட சேர்ந்துருவார் சேர்ந்துருவாருன்னு பேசியிருந்தாரு. இப்போ தம்பி வரும்போது அவரோட கருத்துக்கு மா- மாறுபட்டு வெளியே வந்ததுனால கொள்கை எல்லாம் அவர் கொள்கை இல்லாதனால இப்போ கொஞ்சம் பயப்படுற பய அவர் பயத்தை பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. வேற ஒன்றும் இல்லை.
ம், சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா நாலு சதவீத ஓட்டு தான் தேரும் த- தமிழக வெற்றி கழகத்துக்கு அப்படின்னு சில பேர் பேசுறாங்களா? அவங்க நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நாலு சத ஓட்டு இப்போ வந்து இவ- இப்போ இடைத்தேர்தல் வருது, உள்ளாட்சி தேர்தல், எல்லா தேர்தலும் வந்து எதுல நிற்க கூடாது, நம்மளுக்கு இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சொல்லிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்க்க போறாங்க நாலு சதவீதமா இல்லை நாற்பது சதவீதமான்ட்டு.
ம். இல்ல உங்களுக்கு அதான் நீங்க பதினஞ்சுல இருபது சதவீதம் வரும்னு சொல்றாங்க பி கே போன்றவங்க, பிரசாந்த் கிஷோர் போன்றவங்க சொல்றாங்க. ஆனா சில பேர் நாலு சதவீதம் தான் வரும்னு தொடர்ந்து
அது சில பேர் அந்த சில பேர் யாரு?
அரசியல் விமர்சகர் ரவீந்திரன்
அரசியல் விமர்சகர் அது எதுல எதை சார்ந்து இருக்காங்க அவங்க?
ம்.
மற்ற கட்சி சார்ந்து இருக்காங்க, அதாவது ஆளுங்கட்சி எதிர்கட்சி சார்ந்து இருக்காங்க. அவங்க அப்படியே சொல்லுவாங்க.
ம்.
இதுல இவங்க இதுல இப்ப காசு கொடுத்து இதுல வந்தாங்கன்னா இதுல சொல்லுவாங்க இருபது பர்சன்டேஜ் நாளைக்கே சொல்லுவாங்க.
ம்.
அதனால அவங்க சொல்றதுல இது பண்ண முடியாது.
ம்.
இருபத்தாறுல யார் வந்து இருபத்தாறுல தான் பார்ப்பாங்க அவங்க. யார் இருபது சதவீதமா இல்ல அஞ்சு சதவீதமா நாலு சதவீதமா இருபத்தாறுல பார்க்க போறாங்க. இன்னும் ரொம்ப நாள் இல்லை, இன்னும் ரெண்டு வருஷம் தான் பார்த்துருவாங்க.
ம்.
அடுத்த வருஷத்துல எலெக்ஷன் அதில் கண்டிப்பா பார்ப்பாங்க.
முட்டைக்கு பயந்து இல்லை, முட்டைக்கு பயந்து இருந்தா அவர் ஏன் பறந்துருக்கு போயிருக்க போறாரு சொல்லுங்க? அப்ப நீங்க அதை பேசியிருக்கலாமே.
ம்.
அவருக்கு இது மாதிரி பேசியிருக்காங்க நடத்துறேன், அது அது- அதுக்கான பாதுகாப்பு அவங்க தராங்க அவங்க, அது அவங்களோட கடமை சரிங்களா? முட்டைக்கு பயந்துலாம் அவர் போல, அவர் அப்பயே சொல்றாரு பயந்துலாம் வரல, கட்சிக்கு வரல, அதெல்லாம் சொல்லியிருக்காரு சரிங்களா?
ம். ம்.
இதுதான் காரணம்.
ம்.
ஏதோ பேசணுன்ற விஷயத்துல பேசிட்டு இருக்காங்க, அது நம்ம கண்ணுக்கு தேவையில்ல, விட்டுருங்க.
ஆ. ம்.
பேசுறவங்க பேசட்டும், நம்ம பாதி தளபதி என்ன சொல்றாரோ மக்கள் என்ன சொல்றாங்க கேட்டு நடப்போம்.
ம்.
ஐயா, பண கொடுப்புன்றது மற்றவங்க காசு கொடுத்து வரல, அவர் சம்பாதிச்சு மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்காரு சரிங்களா? ஒரு தேர்தல் வியூக அவர் பிரசாந்த் கிஷோர் இருக்காங்களே, அவர்கிட்ட ஒரு சஜஷன் கேட்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுது, மீடியாவில் இருக்கீங்க, உங்களை கேட்டு தெரிஞ்சுப்பேன் கற்றுக்கணும்னா.
ம்.
ஓகேங்களா? அந்த மாதிரி தான் அவர் வந்து எல்லாமே ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் தெரியாது அரசியலை பற்றி, ஓகேங்களா? அவர் எல்லாமே கற்றுட்டு ஒரு இந்த அளவுக்கு பண்ணுறாருன்னா அது பெரிய விஷயம் தான், சரிங்களா? இதுதான் அவர் ப அவர் சம்பாரிச்சு வராரு, அது பண கொழுப்பு கிடையாது. உங்ககிட்ட பணம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதாவது அவரு க கட்சியில் மட்டும் கிடையாதுங்க, எல்லா கட்சியில தான் ஓட்டு வந்து தளபதிக்கு வருது, ஓகேங்களா? ஸோ அவருக்கு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஓட் பேங்க் கொஞ்சம் விழுந்திருக்கு. இது மொத்த மொத்தமாக தமிழை வெட்டிட்டு வருது. ஸோ இதுதான் அவருக்கு ஒரு அது வெளியே சொல்ல விரும்பலை. இன்கேஸ் தளபதி வந்து ஒரு பேசியிருக்காரு, நாம் தமிழ் கட்சி வந்திருந்தா அவர் பேசியிருக்க மாட்டார். அவர் மாநாடுக்கு முன்னாடி எப்படி பேசினாரு, இப்போ என்ன பேசுறாரு?